Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். ஒரு வெளிநாட்டு பிரஜை யாரா இருந்தாலும் சரி, அந்த நாட்டையும் தாண்டி நம்ம நாட்டை நேசிக்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம். அதாவது நம்முடைய போலீஸ் சேவை, ரயில் சேவை, இது ரெண்டையுமே பாராட்டி அவங்க முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு கொடூரம் நடந்ததுக்கு அப்புறமாக வெளிவந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? அண்மையில் ஈரானிய சுற்றுலா பயணி ஒருத்தர் ரயில்ல பயணிக்கும் போது செல்ஃபி எடுக்கும் போது அவங்க தவறி விழுந்து படுகாயமடைந்த சம்பவத்தை நீங்க நிச்சயமா எங்களுடைய லங்கா லூப்பினுடைய இதுக்கு முன்னதான எபிசோட்ல பார்த்திருப்பீங்க. அது அவங்களோட மிக பெரும் பிழையா இருக்கலாம். ஆனா இது இந்த வெளிநாட்டு பிரஜைக்கு அவங்களுடைய கையடக்க தொலைபேசியை களவாடுறதுக்காகவே சந்தேக நபர்கள் அவங்கள தாக்கி இருக்காங்க. தாக்கி பலத்த காயத்தையும் ஏற்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய மிக பெருமதியான கையடக்க தொலைபேசியையும் களவாடிட்டு போயிட்டாங்க. சம்பவம் உடரட்டமெனிக்கு ரயில்ல தான் நடந்திருக்குதுங்க. அதாவது கொழும்புல இருந்து இவங்க பதுளை நோக்கி உடரட்டமெனிக்கு ரயில்ல வந்து போயிருக்காங்க. ஸ்பெயின் நாட்டு பிரஜை, அவங்களுடைய பேர் வந்து அல்பா மரியா, 36 வயது அவங்களுக்கு. அவங்க அவங்களுடைய கையில வந்து 5 லட்சம் ரூபாய் பெறுமதி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெருமதி மிக்க போனை எடுத்துட்டு போயிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா, அதிகமான சுற்றுலா பயணிகள் நம்ம நாட்டுக்கு வாரது எதற்காக? இயற்கையை ரசிப்பதற்காக தானே. அழகான பச்சை பசேலன்னு தெரியக்கூடிய காடு சார்ந்த இடம், இயற்கை எழில் கொஞ்சுகின்ற பல மலைப்பாங்கான பிரதேசங்கள், இதையெல்லாம் ரயிலோடு போகும்போது எப்படி இருக்கும் சுரங்கப்பாதைக்குள்ளாம், அதையெல்லாம் நிச்சயமாகவே காணொளி மூலமாக பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஸ்பெயின் நாட்டு பெண் அவங்களுடைய கையில உடரட்டமெனிக்கு ரயில்ல வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா இதை சாதகமா பயன்படுத்திய ரெண்டு கொள்ளையர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பெண்ணை கொடூரமா தாக்கிட்டு கையடக்க தொலைபேசியையும் திருடிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. 18ஆம் தேதி வரைக்கும் நீங்க விளக்கமறியல்ல இருங்க அப்படின்னு சொல்லி ஹட்டன் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் 23ல இருந்து 26 வயதுக்கு இடைப்பட்டவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய சொந்த இடம் வட்டவள அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா இந்த ஸ்பெயின் நாட்டு சுற்றுலா பயணியினுடைய கையடக்க தொலைபேசியை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்காக ஹட்டன் போலீசாரும் ஹட்டன் ரயில் நிலைய அதிகாரிகளும் ரொம்ப விரைவாக செயற்பட்டிருக்காங்க. இதுக்காகத்தான் இந்த ஸ்பெயின் நாட்டு பெண் ஊடகங்களுக்கு சொல்லும் போது, இந்த நாட்டில கூட இப்படி சட்டம் சீக்கிரமா அமுல்படுத்தப்படுறது கிடையாது, இந்த சேவைக்கு இலங்கை போலீசுக்கும் ரயில்வே திணைக்களத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் அவங்களுக்கு கொடூரம் நடந்திருந்தாலும் அதற்கான தீர்வு அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. மிக பெரும் சந்தோஷம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.